சதமகமணி நீலா சாருகல்காரகஸ்தா ஸ்தனபரநமிதாங்கீ சாந்திரவாத்சல்ய சிந்துகூம் அலகவினிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானக. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. ஆண்டாள் அனுபவித்த திருப்பாவையிலே 21வது பாசுரம் ஏற்றமான பாசுரம். இன்றைய தினம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். நப்பின்னை பிராட்டியும் ஆண்டாளுடைய கோஷ்டியோடு சேர்ந்து கண்ணனை எழுப்புவதாக அமையக்கூடிய பாசுரம். நந்தகோபனுடைய பசுவனுடைய ஒரு வளத்தை கூறக்கூடிய பாசுரம். அதாவது நந்தகோகுலத்திலே வாங்கக்குடம் நிறைக்கக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்கள் கலங்கள் இடுவதற்கு முன்பாலேயே பாலை சொரியக்கூடிய அழகான பசுக்கள் பல படைத்தவர்கள். அதாவது அந்த பாலை வாங்குவதற்கு ஏற்ற கலங்கள். எவ்வாறு ஒரு ஆச்சாரியனானவன் சிஷ்யனுக்கு ஞானத்தை பொழிவதற்கு காத்து கொண்டிருப்பாரோ அதுபோன்று பகவத்கீதையினுடைய சாராம்சத்தை ஆச்சாரியனாக உபதேசித்த கண்ணனுடைய தகப்பனாருடைய பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்களாக இருக்கக்கூடிய பசுக்களால் இருப்பதினால் கலம் இடுவாருடைய குறையே அன்றி பசுக்களுடைய குறை இல்லாமல் கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப பெரும் பசுக்களாக இருக்கக்கூடியவர்கள். அதாவது இவர்கள் பாலை கறக்க கறக்க அந்த நுரையானது பொங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த கலங்களை நிரப்பக்கூடிய வாங்கக்குடம் நிறைக்கும் பசுக்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். அதாவது கண்ணன் முன் அவதாரத்திலே ராமனாக அவதரித்த போது தேவதைகளெல்லாம் வானரர்களாக வந்தார்கள். இப்போது அவன் கண்ணனாக அவதரித்த போது அவர்களே பசுக்களாகவும் கோபர்களாகவும் கோபிகைகளாகவும் வந்தார்கள். அது மட்டுமல்ல, கண்ணனுக்கு வேண்டிய அளவு பசு, பால், நெய், தயிர் எல்லாம் அளிக்க வேண்டிய அளவுக்கு அங்கு பசுக்கள் அதிகமாக இருந்தால்தான் கண்ணனை திருப்திப்படுத்த முடியும் என்று இவ்வளவு பெரிய கூட்டங்கள் அவனுடைய மகனே அறிவுராய் ஊக்கமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். இந்த பாசுரத்திலே நாம் முக்கியமான பதங்களை வியாக்கியானத்திற்கு எடுத்துக்கொண்டோமேயானால், கண்ணனை ஊக்கமுடையாய் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கின்றாள். எதிலே ஊக்கம்? ஆஷ்ரிதர்களை ரட்சிப்பதிலே ஊக்கம், பக்தர்களை காப்பதிலே ஊக்கம். கண்ணா கோவிந்தா என்று அவர்கள் அழைத்து விட்டால், கஜேந்திரன் அழைத்த போது கூட ஆதியாதி ஆதினி ஒரு அண்டமாதி ஆதலால் சோதியாத சோதினி அதுண்மையில் விளங்கினாய், வேதமாகி வேள்வியாகி விண்ணினோடு மண்ணுமாய் ஆதியாகி ஆயனாய மாயமென்ன மாயமே என்று தான் யானையின் துயரம் சீர புல்லூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று பக்தர்களை காப்பாற்றுவதிலே ஊக்கம். அது மட்டுமல்ல, தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். எவன் வடபெருங்கோயிலுடையானாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே சயனித்துக் கொண்டிருக்கின்றானோ அவனே திருமலையிலே அற்புதமான கம்பீரத்துடன் பிரபத்தியேத்தம் கிரிம்பிராய ஸ்ரீனிவாசானு கம்பயா என்று தோற்றமாய் நின்ற சுடராக நிற்கின்றான். அவனே காஞ்சிபுரத்திலே தேவாதிராஜனான வரதராஜனாக நிற்கின்றாய். ஒவ்வொரு இடத்திலேயும் அர்ச்சாவதார மூர்த்தியாக நிற்கக்கூடிய சுடரே, நீ உலகத்திலே அவதாரங்கள் எடுத்தது என்பது தோற்றமாய் வந்தது. நீ ஆவிர்பவித்தாய், எங்களை போன்று பிறக்கவில்லை. நாங்கள் செய்வது பிறப்பு, நீ செய்யும் காரியம் அவதாரமாகிய ஆவிர்பவிப்பது. அதனாலொன்றோ உன்னுடைய கிருஷ்ணாவதாரத்திலே தேவகி பூர்வ சந்தியாயாம் ஆவிர்பூதம் மகாத்மனகா என்று சுகபிரம்ம மகரிஷி கண்ணன் கிழக்கு திக்கிலே சூரியன் தோன்றுவது போலே சந்திரகுலத்திலே தோன்றினான் என்று தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். உன்னுடைய பராக்கிரமம் எப்படிப்பட்டது? மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. கிருஷ்ணா, உன்னிடத்திலே மாற்றார்களாக உனக்கு வேண்டாதவர்கள் என்று யார் இருக்க முடியும்? பாகவத விரோதிகள் யாரோ, எங்களுக்கு விரோதிகள் யாரோ, அவரே உனக்கு மாற்றார்கள். அந்த வரிசையிலே நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் இரண்யாக்ஷன், இரண்யகசிபு, ராவணன், கும்பகர்ணன் முதலிய மாற்றார்கள். ராமாவதாரத்திலே உன்னுடைய சீதையை துன்புறுத்திய காகாசுரன் மாற்றான், கபந்தன் முதலிய இவ்வளவு அரக்கர்களும் உன்னுடைய பராக்கிரமத்திற்கு தோற்று மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. காகாசுரன் பேர் நீ ஏவின ஒரே ஒரு சின்ன திருணமானது புல்லானது அவனை ஈரேழு 14 உலகிற்கும் துரத்தி சித்திரகூடத்திருப்ப சிறுகாக்கை உனை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமா ராமா நின் அபயம் அபயம் என்று அழைப்ப மாற்றார் உன் அடிபணியவில்லையா? கபந்தன் உன்னுடைய அடிபணியவில்லையா? மாற்றாரை கூறுவானே, உன்னுடைய அவதார கிரமத்திலே இருக்கக்கூடிய பரசுராமன், தேவேந்திரன் முதலிய அனைவரும் கூட திடீரென்று உனக்கு மாற்றானாக உனக்கு வேண்டியவர்கள் கூட மாற அவர்களுடைய கர்வத்தையும் நீ அழித்து உனக்கு அடிபணியும்படியாக செய்தாயே கண்ணா. அவ்வாறு நீ மாற்றார்களான அவர்களையே அடிபணியச் செய்யும் போது நாங்களெல்லாம் உனக்கு அடிபணிந்து வந்தது மாற்றார்களாக வரவில்லை, பாகவதோத்தமைகளாக வந்திருக்கின்றோம். உன்னையே நினைத்து கண்ணனுடைய திருவடிகளைத் தவிர எங்களுக்கு வேறு கதி இல்லை என்று மாமேகம் சரணம் விரஜே என்று நீ கீதையிலே உபதேசித்த வார்த்தைகளை நாங்கள் நினைத்து கொண்டு வந்திருக்கின்றோம். நீயோ சுடராக நிற்கின்றாய். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணிபவர்கள் மாற்றார்கள். நாங்கள் எவ்வாறு வந்திருக்கின்றோம் தெரியுமா? உன்னோடு சண்டையிட்டு கொண்டு வரவில்லை. போற்றியாம் வந்தோம், புகழ்ந்து யாம் வந்தோம், போற்றியும் வந்திருக்கின்றோம், புகழ்ந்தும் வந்திருக்கின்றோம். கீழே உள்ள பாசுரங்களிலே உன்னுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லியிருக்கின்றோம். நரசிம்மாவதாரத்தினுடைய பெருமைகளை போற்றியிருக்கின்றோம். ராமாவதாரத்தினுடைய பெருமைகளை மனத்துக்கு இனியானாக போற்றியிருக்கின்றோம். கிருஷ்ணாவதார பெருமைகளை, உன்னுடைய அவதார வைபவங்களை நாம் கூறியிருக்கின்றோம். உன்னை அர்ச்சித்து திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாட வேண்டும் என்பதற்காக தூமலர் தூவித் தொழுது போற்றி யாம் வந்திருக்கின்றோம். போற்றி வந்தது மட்டுமல்ல, கோபிகைகளை எழுப்பும் போது உன்னுடைய புகழை நாங்கள் பாடியும் வந்திருக்கின்றோம், புகழ்ந்தும் வந்திருக்கின்றோம். அதனால் கண்ணா, எங்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டியதில் எந்தவிதமான ஒரு சந்தேகமும் இல்லையே. அடிபணிந்துன் வாசற்கண் போற்றியும் புகழ்ந்தும் வந்திருக்கக்கூடிய உன்னுடைய திருவடிகளை பற்றிருக்கக்கூடிய எங்களை ஏற்றமான இந்த ஒரு தினத்திலே உன்னுடைய கலங்கள் கூட உன்னுடைய ஊரிலே ஏற்றமாக எவ்வாறு இருக்கின்றனவோ அதே பாவத்திலே எங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்டு நீ ஏற்றமாக வந்து எங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொள்வதற்காக துயிலழ வேண்டும், பள்ளிக்கட்டிலிருந்து எழ வேண்டும். இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருந்தால் இது நியாயமாகுமா? 20 நாட்களாக உன்னுடைய காலடியிலே சரணாகதி என்று கிடக்கக்கூடிய எங்களுக்கு நீ தயவு காட்ட வேண்டாமா? தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய், மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்ற இந்த 21வது பாசுரத்திலே நந்தகோபருடைய செல்வத்தினுடைய செழிப்பையும் பசுக்களுடைய செழிப்பையும் கண்ணனுடைய அவதாரத்தினுடைய ஒரு பெருமையும், அர்ச்சாவதார மூர்த்தியாக பற்பல திவ்ய தேசங்களிலே அவன் நிற்கக்கூடிய ஒரு பெருமையும், அனைத்து இடங்களிலேயும் அவன் சுடராக நிற்கக்கூடிய ஒரு தன்மையையும் கூறி தங்களுடைய பிரபத்தியையும் பகவானிடத்திலே தெரிவித்து எங்களை உய்விக்க வேண்டும் என்று எழுப்பக்கூடிய போற்றியும் புகழ்ந்தும் இருக்கக்கூடிய ஏற்றமான பாசுரம் ஏற்ற கலங்கள் என்ற இன்றைய தினத்தினுடைய ஒரு பாசுரம்.